அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 8வது வசனம். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, இதோ தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்தில் வேதம் சொல்லுகிறது, தம் ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லா பக்கத்திலும் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போகாமல் தைரியமாக சந்தோஷமாக இருக்கிறார்கள். கலக்கமடைந்தும் அவர்கள் மனம் முறிவடைவதில்லை. ஆண்டவருக்காக ஓட எப்பொழுதும் உற்சாகத்தோடு காணப்படுகிறார்கள். துன்பம் அவர்களை சுற்றி வந்தாலும் கைவிடப்படுவதில்லை. ஏனென்று சொன்னால் ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால இந்த ஒரு தைரியம் நம்மிடத்தில் இருக்கிறது. எல்லா பக்கத்திலிருந்தும் நெருக்கம் வந்தாலும், எல்லா பக்கத்திலிருந்தும் நமக்கு கலக்கம் அடைகிற சூழல்கள் நம்மை சுற்றி சூழ்ந்து நின்றாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த துன்பங்களும் கலக்கங்களும் அந்த நெருக்கங்களும் நம்மை தொட வேண்டுமானால் கர்த்தரை தாண்டி தான் நம்மிடத்தில் வர வேண்டும். ஆண்டவர் அறியாமல் நம்மிடத்தில் ஒன்றுமே வரவில்லை. ஆகையினால அந்த தைரியத்தோடு கூட நாம் காணப்பட முடியும். அதனால்தான் ஆண்டவர் நமக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுக்கிற நாட்கள் வரும்போது நம்முடைய எலும்புகள் நம்முடைய இருதயம் நொறுங்கி போயிருந்தாலும் அது சந்தோஷமாக மாறிவிடும். அவர் அந்த பாதையில், ஆண்டவர் அந்த நெருக்கத்தின் பாதையில், ஆண்டவர் அந்த கலக்கத்தின் பாதையில் அவர் கடந்து சென்று இருக்கிறதுனால நமக்கு உதவி செய்ய அவருக்கு ஒரு எளிதான காரியம். ஆகையினால ஆண்டவர் நமக்கு முன்பதாக நடந்து கொண்டிருக்கிறார், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற ஒரு தைரியத்தில் நாம் காணப்பட வேண்டும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற தேவனுடைய பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்களுக்கு மிகுந்த நெருக்கம் வந்தது. அவர்களை அக்கினி சூளையிலே போடுகிற அளவிற்கு நெருக்கம் வந்தது. ஆனால் மிக தைரியத்தோடு இருந்தார்கள். நீர் நிறுத்தின பொற்சிலை நாங்கள் வணங்க மாட்டோம் என்று தைரியத்தோடு கூட ஆண்டவர் அந்த நெருப்பு சூளையிலே அவர்களோடு கூட வந்து நின்று விட்டார். சுற்றி நெருக்கம், துன்பம் எல்லாம் வந்த போதிலும் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை கைவிடுகிறதில்லை. இன்றைக்கு உங்களையும் கைவிட மாட்டார். அவர் உங்களோடு கூட வந்து இந்த சூழல்களில் நிற்பார். மிக தைரியத்தோடு கூட சந்தோஷத்தோடு கூட நாம் காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.